ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரன் உடையார் படைக்கு அஞ்சார் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்க கூட இருந்தாங்கனாலே நமக்கு ஒரு தைரியம் இருக்கணும், ஒரு நம்பிக்கை இருக்கணும். இவங்க கூட இருக்காங்க, நமக்கு என்ன பயம், நமக்கு என்ன கவலை அப்படின்ற ஒரு நம்பிக்கை, ஒரு தைரியம் நமக்கு இருக்கும். அனுபவசாலிகளுக்கு மட்டும்தான் அது தெரியும். ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்க கடைசி வரைக்கும் துணையா நிற்பாங்க, இடையில விட்டுட்டு போயிட மாட்டாங்க. தான் கூட இருக்கிறவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அது தன்னுடைய பிரச்சனையை நினைச்சுக்கிட்டு அதை எப்படியாவது சால்வ் பண்ணி காட்டுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஏதாவது உதவி செய்வாங்க. அப்படிப்பட்டவங்க தான் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க. பேசிக்காகவே விருச்சிக ராசிக்காரங்கிட்ட மனிதாபிமானம், உதவும் தன்மை, இந்த கேரிங் தாட்டு இதெல்லாம் விருச்சிக ராசிக்காரங்கிட்ட இயல்பாகவே இருக்குங்க. அதனால தான் நான் ஷார்ட்டாக சொல்கிறேன், விருச்சிக ராசிக்காரம் உடையார் படைக்கு அஞ்சார். விருச்சிக ராசிக்காரங்களை நம்பி இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, விருச்சிக ராசிக்காரங்க கண்டிப்பாக அதை சால்வ் பண்ணிடுவாங்க. இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குது அப்படின்னா குடும்பத்தில் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கும். கடன், நோய், பிரச்சனை, எதிரிங்க அப்படின்னு நிறையா பிரச்சனை இருக்கும். ஆனாலும் விருச்சிக ராசிக்காரங்க மனசுடைஞ்சு போயிட மாட்டாங்க, அப்படியே விட்டுட்டு போயிட மாட்டாங்க. என்னால் எதுவும் முடியாது அப்படின்னு கூனி குருவி போய் உட்காந்துட மாட்டாங்க. இது எப்படியாவது சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுவாங்க. அந்த டைமில் அவங்க பலசாலியாக ஃபீல் பண்ணாங்க அப்படின்னா அடிச்சு தூள் கிளப்பிடுவாங்க. இல்லை நம்மளால முடியல, நம்ம பலவீனமாக இருக்கோம் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து விருச்சிக ராசிக்காரங்களுடைய ஃபேமிலியில் ஒரு கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். விருச்சிக ராசிக்காரங்க அந்த டைமில் எனர்ஜெட்டிக்காக இருக்காங்க, பலசாலியாக இருக்காங்க, பராக்கிரமசாலியாக இருக்காங்க அப்படின்னா டக்குன்னு கிடைச்ச வேலையை செஞ்சு பணம் சம்பாரிச்சு அந்த கடனை அடைச்சிருவாங்க. இல்லை அந்த டைமில் விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப பலவீனமாக இருக்காங்க, சோகமாக இருக்காங்க, பிரச்சனையில் இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாரிச்சு அதை வச்சு அந்த கடனை சால்வ் பண்ணிடுவாங்க. நான் கடன் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன். ஸோ விருச்சிக ராசிக்காரங்களுடைய ஃபேமிலியாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், துணையாக இருக்கட்டும், எனி திங் யாராக வேணாலும் இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்க தன்னுடைய பிரச்சனையை நினச்சி ஏதாவது ஒரு வழியில் உதவி செய்வாங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க அந்தளவுக்கு நம்பிக்கை உடையவங்க, நல்ல நண்பர்கள், தோழிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், விருச்சிக ராசிக்காரன் உடையார் படைக்கு அஞ்சார். சரிங்க, அடுத்த மோட்டிவேஷன் வீடியோவில் பார்க்கலாம்.